வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குங்க. நியர்பை ஓம் சக்தி சில்க்ஸ், A1 rules, பாலான்கோ எல்லாமே இருக்குது. கூகுள் மேப்பில் STR cars type பண்ணிங்க போது நம்மளோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துடும். இன்றைக்கி என்னென்ன வண்டி வச்சிருக்கோம், என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குன்னு சொல்லி எல்லாமே ஃபுல் ரிவ்யூ கொடுக்குறேன். எல்லாமே ரீசன் பட்ஜெட்டில், ரீசன் டவுன் பேமெண்ட்டில் இருக்குது. First vehicle 2017 model Eon, second owner vehicle. Tyre பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% மேலே இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் 3 3.25 வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸ் தான். 2,98,000 மட்டும்தான், ஃபிக்ஸட் கிடையாது. கையில் வெறும் 20,000 டவுன் பேமெண்ட்டில் தாராளமாக இந்த வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் 2010 மாடல் i10, second ஓனரில் இருக்குது. FC லைவ்ல இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குங்க. வெறும் 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. பைக்கோட இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் வெஹிக்கல். இந்த வண்டியோட பட்ஜெட் நீங்கள் மார்க்கெட்டில் 2.60 2.70 போயிட்டு இருக்குது. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 2,38,000 மட்டுமே, ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேருந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்தோம்னா. நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கல் 2006 மாடல் ஷிஃப்ட்டு. வெஹிக்கிளோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. FC லைவ்ல இருக்குது. 2029 வரையும் லைவ்ல இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் தான் இந்த வண்டி இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2.38 கோட் பண்ணியிருக்கோம். இதில் தான் ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். 2017 மாடல் ஆம்னி, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. TN 18 registration. வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நோ ரீப்ளேஸ்மெண்ட் வெஹிக்கிள். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆம்னி பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 6 மந்த்துக்கு அப்புறம் ஒரு வண்டி வந்துருக்கு. வெஹிக்கிளோட இன்டீரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓவரால் அவுட்லுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மார்க்கெட்டில் எனக்கு ரேட்டுக்கு 3.25 வரையுமே கோட் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் 2,88,000 மட்டும்தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கும். Next one vehicles Ford EcoSports. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. 2015 மாடல் வண்டி, TN 66 registration, pure பிளாக்ல இருக்குது. வெஹிக்கிளோட டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக்குலாம் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு கம்மியாக தான் ஒரு 5 5.25 வித்துட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 4,78,000 மட்டும்தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். 2005 மாடல் ஆல்டோங்க. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. எஃப்சி லைவ்ல இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ போட்டிருக்காங்க ஃப்ரண்ட்டில். பைக்கோட இன்டீரியர் பாருங்கள். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கு ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. பெரிய டென்ட்டோ ஸ்க்ராச்சோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இன்டீரியர் ரியர்லேயும் பாருங்கள், நல்லா தான் இருக்குது. இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 98,000 தான் கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டியோட பட்ஜெட் நீங்கள் மார்க்கெட்டில் 1.25 லட்ச ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கீங்க. வெறும் 98,000 தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் ஆல்டோ 2009 மாடல், 2 ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. குவாலிட்டி வைஸ் அல்டிமேட்டாக இருக்குது வெஹிக்கிள். டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு 80%க்கு மேலே தான் இருக்குது. நாலு டயருமே ஈவன் கண்டிஷன்லாம் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் பார்த்துங்க, ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,78,000 கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் 2009 model Ritz VDI diesel vehicle. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டீசலுக்கு மைலேஜ் நீங்கள் தாராளமாக இந்த வண்டி நீங்கள் 25 வரையும் கொண்டு வரலாம். சிட்டிஎஸ்க்கு ஒரு நல்ல வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க, ஃபுல் மேட் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. டீசலுக்கு மைலேஜ் பொறுத்தளவுக்கு 25 வரையும் தாராளமாக நீங்கள் கொண்டு வரலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,98,000 கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஃபிகோ 2011 மாடல், 3 ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் லுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. சில்வர் கலரில் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் 1,78,000 கோட் பண்ணியிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் வாங்கி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கார்பியோ 2005 மாடல், 4 ஓனர் வண்டி. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஒரு பார்க்கிங் வெஹிக்கல். வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. டயர் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 40% இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் நல்லா இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,98,000 கோட் பண்ணியிருக்கோம். கஸ்டமர்ட்டே நீங்கள் டேரெக்டாக ரேட் பேசி எடுத்துக்கலாங்க. நீங்கள் பார்த்துருக்க வண்டி எல்லாமே ஆல்மோஸ்ட் கஸ்டமர் வெஹிக்கிள் நிறைய இருக்குது. நம்மளோட வண்டி இருக்குது. நம்மளோட வண்டிக்கு நீங்கள் டேரெக்டாக கேட்ட பேசி எடுத்துக்கலாம். கஸ்டமர் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமர் டு கஸ்டமர் பேசி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இது போக இன்னும் நிறைய வண்டி கொண்டு வந்துருக்கோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.